அவர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். இன்று 13ஆம் தேதி 2ஆம் மாதம் 2026ஆம் ஆண்டு. இன்றைய தினத்திலே கவலையான ஒரு விடயம் இடம்பெற்றது. அதிர்ச்சியான பயங்கரமான ஒரு விடயம் இடம்பெற்றது. அதைத்தான் உங்களுக்கு காண்பிக்க இருக்கின்றேன், சொல்ல இருக்கின்றேன். அதாவது தற்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த இடம் ஸ்ரீலங்கா கிழக்கு மாகாணம் வாழைச்சேனை பிரதான வீதி. வாழைச்சேனை பிரதான வீதியையே நீங்கள் இங்கு பார்த்து கொண்டு இருக்கின்றீர்கள். இந்த இடத்திலே திடீரென இதுவரையிலே நடைபெறாத ஒரு விடயம், யானை, அதாவது காட்டு யானை ஒன்று இந்த இடத்திலே காலையிலே வந்திருக்கின்றது. வந்த யானை சும்மா இருக்கவில்லை, என்ன செய்கின்றது என்பதனை நீங்கள் என்னுடைய வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். அதனுடைய சில வேட்டைகளை உங்களிடம் நான் காண்பிக்கின்றேன் இந்த வீடியோவிலே. இது மோசமான ஒரு சம்பவம் இந்த இடத்திலே இடம்பெற்று விட்டது. அதாவது ஆற்றை கடந்து வந்த இந்த காட்டு யானை சில மனிதர்களை தாக்கி இருக்கின்றது. ஒரு பெண் மணி மரணித்து இருக்கின்றார். அதே போன்று இந்த வீதியில், இந்த நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த இடத்திலே சிலர்களை தாக்கி அவர்கள் காயப்பட்டு பெரிய வைத்தியசாலைக்கு அவர்கள் அனுப்பப்பட்டு இருக்கின்றார்கள். இவ்வாறான ஒரு பயங்கரமான சம்பவம் இடம்பெற்ற இடத்தையே தற்பொழுது நீங்கள் காணுகின்றீர்கள். இதுவரையிலே இந்த இடத்திலே, அதாவது ஸ்ரீலங்காவிலே யுத்தம் நடைபெற்றதை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். யுத்த கால பகுதியிலே தான் இந்த இடங்கள் வந்து மனிதர்கள் பாதிக்கப்படுகின்ற, தாக்கப்படுகின்ற இடமாக இருந்தது. ஆனால் இதுவரையிலே யாரும் கற்பனை செய்து பார்க்க முடியாத ஒரு விடயம் நடந்திருக்கிறது. என்னை பொறுத்தவரையிலே நான் சொல்லுவேன், இஸ்லாமிய கண்ணோட்டத்திலே பார்த்தால் இந்த விடயங்கள் எல்லாம் லவ்ஹுல் மஹ்பூலில் எழுதப்பட்ட விடயங்கள். அவ்வாறுதான் முதலில் நாங்கள் நம்ப வேண்டும். முஸ்லிம்கள் என்ற வகையிலே அவ்வாறு தான் நாங்கள் நம்ப வேண்டும். இவ்வாறு ஒரு யானை இந்த இடத்துக்கு வரும், சிலர்கள் தாக்கப்படுவார்கள், சிலர்கள் மரணிப்பார்கள், சிலர்கள் காயப்படுவார்கள் என்றெல்லாம் லவ்ஹுல் மஹ்பூலில் எழுதப்பட்ட விடயமே நடந்து முடிந்திருக்கின்றது. தற்பொழுது யானையினுடைய அட்டகாசத்தை தற்பொழுது தொடர்ச்சியாக பாருங்கள். அடுத்த பிளாக்கில் அந்த வீடியோ துண்டிலே உங்களுக்கு நான் காண்பிக்கின்றேன்.
அடுத்தது இந்த இது எங்களை கடைக்கு முன்னுக்கும் வந்து அந்த கொத்து எல்லாம் உடைச்சி மகண்ட கடையில இந்த மகண்ட கடையில வந்து அந்த மரத்தெல்லாம் உடைச்சி இப்படி பெரிய தாக்குதல் ஒன்று தாக்கி பெரிய இதாகி போய் மர பெரிய ஆட்கெல்லாம் வந்து கரைச்சி களைச்சி அது மாதிரி ஓடி போய் சென்று விட்டு இதை கொஞ்சம் கவனத்துக்கு எடுத்து கொஞ்சம் செஞ்சு பாருங்க.
இங்கே அந்த யானை வந்த பொழுது நடைபெற்ற சம்பவத்தை சொல்லுகின்றார்கள். இந்த இருக்கிற மரம் என்ன,
என்னன்னு சொன்னா எத்தனை மக்கள் இதால பாதிக்கப்படுறாங்க. சரி, நன்றி.
அந்த இடத்துல யானை வந்த பொழுது நடைபெற்ற ஒரு கடை ஃபுல்லா, இது கடை தொகுதி, மக்களினுடைய கடை தொகுதி. அந்த கடையில இருந்த வந்த ஒருவர் தான் தற்பொழுது உங்களுடன் உரையாடி சென்றிருக்கின்றார். அவ்வாறான ஒரு சம்பவம், அந்த சம்பவத்தை அவர் விவரித்தார். தொடர்ந்து யானையினுடைய அந்த தாக்குதலை, அந்த யானையினுடைய அட்டகாசத்தை பதிவு செய்யப்பட்ட அந்த வீடியோவை உங்களுக்கு நான் காண்பிக்கின்றேன், பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.
இல்லை, நம்ம
அடுத்த ஓட்ட.